மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் போலீசார் மற்றும் விவசாயிகள் கடும் வாக்குவாதம். கோவை மேட்டுப்பாளையம் மொல்லோபாளையம் பகுதியில் விவசாய நிலத்தின் பாதுகாப்பு வேலியை திமுக கட்சி நிர்வாகி சேதப்படுத்தியதாகவும் தென்னங்கன்றுகள், மாங்கனி கன்றுகள் ஆகியவற்றையும் சேதப்படுத்தி விட்டதாக குற்றம் சாட்டி தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் பழனிசாமி தலைமையில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெறும் மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்தனர். அப்போது குறிப்பிட்ட எண்ணிக்கையிலேயே விவசாயிகள் உள்ளே செல்ல வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் வந்து நின்று கொண்டிருந்த போது ஒரே இடத்தில் நிற்கக்கூடாது என காவல்துறையினர் வலியுறுத்தியதாக கூறி திடீரென ஆட்சியர் அலுவலக வாயிலுக்கு சென்ற அவர்கள் நாங்கள் இங்கே முழக்கங்கள் எழுப்புவோம் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் காவல்துறை உயர் அதிகாரிகள் அவர்களை சமாதானப்படுத்தி மனு அளிப்பதற்கு உள்ளே அனுப்பி வைத்தனர்.
எஸ்எம்டியா?
எஸ்எம்டி கல்யாண சுந்தரம், இணைச் செயலாளர் பாலு.
பட்டா வழங்குற ஸ்கீம் ஒன்று அறிவிச்சாங்க பாருங்க, அதில் ஆட்டை போட பார்த்துருக்காங்க.
ஆட்சியில் பண்ணிருக்கிற மாதிரி தெரியுது.
ஆழ்புணர்ச்சியில் யார்கிட்ட ஆட்டை போட முடியும் பார்த்துருக்காங்க.
அஞ்சு இசப் நம்பர்ல இருக்குன்னா
கிழக்கு ஒன்றிய செயலாளர்
கிழக்கு பேசாம இருக்குங்க.
அடுத்த
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகா காரமடை ஒன்றிய பகுதி பெல்லாரி கிராமத்தில் பல்லேபாளையம் ஊராட்சி மொல்லேபாளையம் ஊராட்சியில் ஒரு நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பாக இருந்த விவசாய நிலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ்எம்டி கல்யாண சுந்தரம் என்பவர் இது முழுக்க அரசுக்கு சொந்தமான நிலம் என்று இரவோடு இரவாக ஐம்பது அடியாட்களோடு வந்து அந்த விவசாயி போட்டிருந்த வேலி முள்வேலி எல்லாம் உடைத்து அப்புறப்படுத்தி செட்டு அமைக்க முயற்சிக்கிறார். இது குறித்து உடனடியாக பதறிப்போன விவசாயி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். மாவட்ட நிர்வாகத்தாரும் கொடுக்கப்பட்டது. ஆனால் உடனடியாக விவசாயிகளுக்கு, சாதாரண மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கு மாற்று அபிப்பிராயம் இல்லை. நீர்நிலைகள், வண்டி புறம்போக்கு, ஆட்சேபனையற்ற பகுதிகளில் சாதாரண மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். அதற்கு நாங்களும் கோரிக்கை வைக்கிறோம், போராடுகிறோம். ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் விவசாய நிலத்துக்குள் இருக்கக்கூடிய வேலியை உடைத்து கம்பி வேலியெல்லாம் அப்புறப்படுத்திய பிறகு அங்கு கொண்டு போய் சாலை அமைத்து ஐம்பது பேர்த்தை போடுவது முயற்சி மேற்கொள்வது என்பது ஆளுகிற கட்சிக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைக்கு விரோதமாகவும் செயல்படுவதைத்தான் நாங்கள் பார்க்க முடிகிறோம். விவசாயிக்கென்று தனி பட்ஜெட் போட்ட நேரத்தில், விவசாயிக்கு பல்வேறு திட்டங்கள் அறிவித்த நேரத்தில் அந்த கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் அடியாட்களை திரட்டி கொண்டு சென்று விவசாயிக்கு எதிராக களம் இருப்பது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இருக்காது என்பது விவசாயிகள் இந்த கருத்தை உங்கள் முன் பதிவு செய்கிறோம். இப்படிப்பட்ட நபர்களை அந்த கட்சி தான், அந்த அமைப்பு தான் தக்க நடவடிக்கை எடுத்து விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். நாலரை லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் இழந்திருக்கிற அந்த விவசாயிக்கு உரிய நிதியும் வழங்க வேண்டும், இழப்பீடும் வழங்க வேண்டும், விவசாய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாயியே தன்னுடைய நிலத்தை ஒரு பகுதி ஆக்கிரமித்தால் அரசு தான் எடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக ரவுடித்தனம் செய்வது, அதாவது உங்களுக்கும் எனக்கும் எப்படி இந்த நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் என்பதுதான் இந்த நடந்த சம்பவம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்களாக செய்தி வருகிறது. அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்த வேண்டும். விவசாயியும் விவசாய நிலமும் பாதுகாக்க வேண்டும் என தமிழக அரசை கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
கல்லுக்கால் உடைத்தவர்கள் மீது கடுமையான
அண்ணா, உங்கள் பேர் சொல்லி ஆரம்பிங்க.
நீ அங்க பார்க்காத.
ஆனால் என் பேர் கே பாலதண்டாயுதம். நான் அந்த பாதிக்கப்பட்ட பெல்லாதி கிராமம், மேட்டுப்பாளைய தாலுகா காரமடை ஒன்றிய பெல்லாதி கிராமம் மொல்லையபாளையத்தில் இருக்கக்கூடிய எங்கள் விவசாய நிலம் நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு ஈசியில் பாதிக்கப்பட்ட எங்கள் அப்பா பேரில் கூடிய ஒரு விவசாய நிலம் சுமார் ரெண்டரை ஏக்கராவுக்கும் மேலே இருக்குங்க. ரெண்டரை ஏக்கர் கூடிய நிலத்தில் வந்து அதனோட வடக்கு பகுதியில் வந்து ஒரு சிறு குட்டை கட்டி தண்ணீர் தேக்கத்துக்காக எங்கள் அப்பா அவர் வந்து இலவசமாகவே தண்ணி தேங்கிக்கலாம், கவர்மெண்ட்டுக்கும் விவசாயிக்கு உதவுன்னு சொல்லி விட்டுருந்தார். அதில் ஒரு ஏக்கரை தண்ணி நிற்கிதுங்க. தண்ணி முதல்ல வந்து தண்ணி ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் நிற்கி போயிடுங்க. இப்போ கழிவு நீர் கலந்து நிற்கிதுங்க. இன்னொரு மறுபுறம் கிராம சாலை இருக்குங்க. சாலையை ஒட்டிய பகுதியில் வந்து எங்கள் பூமிக்காக பாதுகாப்புக்காக ஒரு வேலி போட்டு வச்சுருந்தாங்க. வேலி போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது உள்ள ஒரு நூறு தென்னை மரமும் ஒரு ஆயிரம் சவுக்கு மரமும் ஒரு நூறு மகாக்கனியும் ஃபாரஸ்டில் இயற்கை வளத்தை உருவாக்காக எங்களுக்கு இது கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு நள்ளிரவு அன்னைக்கு சமூக விரோதிகள் அந்த வேலிக்கல் கிட்டத்தட்ட ஒரு நூறு கல்லுக்கு மேலே இருக்க கல் எல்லாத்தையும் உடச்சி வேலி கம்புகளை கட்டி சமட்டி வச்சு உடச்சி உள்ளே பூந்து நாசம் பண்ணி மரக்குச்சிகளை வச்சு சாலை போட்டு குடிசைகள் போடுறேன்னு டென்ட்டு போட்டு வச்சுருந்தாங்க. காலையில் போகணும் பா போய் பார்த்தா நாங்கள் இயற்கையை நம்பி விவசாயத்தை நம்பிட்டு கூடிய எங்கள் குடும்பத்தை உறுப்பினர்கள் வந்து அதையே நம்பி வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய போனால் அப்படியே போது நொந்து நூலாகி போச்சுங்க. அதுக்கு பின்னாடி காலையில் போய் இது பண்ணி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்க. வந்து எல்லோரும் வந்து பார்த்தாங்க. பார்த்த பிறகு அரசு அதிகாரிகள் வந்து இதை வந்து தப்பு தான், ஆனால் வந்து அவங்கள எடுக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு பேசினாங்க. முதல் இரவு வந்து எடுக்கலை. அடுத்த நாள் சாயந்தரம் வந்து அந்த குச்சிகளை மட்டும் ரிமூவ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இது இதுக்கப்புறம் வந்து அது சேதமான அந்த விவசாய பயிர்களுக்கும் கல்லுக்கால உடச்ச கல்லுக்காலுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். அந்த காரமடை ஒன்றிய கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் எஸ்எம்டி என்கிற எஸ்எம்டி கல்யாண சுந்தரம் என்பவரும் அவருக்கு துணையாக நின்ன பாலு என்பவர் இணை செயலாளர் அவர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அதிகார தோரணையில் ஆட்சி அதிகாரத்தில் வந்து அவங்க பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. எனக்கு வந்து அரசு அதிகாரிகளும் காவல்துறையும் உதவியாக நின்று இதை வந்து அப்புறப்படுத்தி கொடுத்தாங்க.